Hello friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தினசரி நடப்பு நிகழ்வுகள் December 17 தான் பார்க்க போறோம். டாபிக் உள்ளார போறதுக்கு முன்னாடி ஒரு ரெக்வஸ்ட், இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க டாபிக் உள்ளார போலாம். சென்னை உயர்நீதிமன்ற புதிய தலைமை நீதிபதியாக சஞ்சீவ் பானர்ஜி பரிந்துரை. சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி SP Shashi வந்து இந்த மாதத்தோட ஓய்வு பெற இருக்காரு. சோ அதன் காரணமா புதிய நீதிபதியா கொல்கத்தா உயர்நீதிமன்றத்துடைய மூத்த நீதிபதியான சஞ்சீவ் பானர்ஜி வந்து நியமிக்க உயர்நீதிமன்ற கொலிஜியம் வந்து பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அடுத்து விண்ணில் பாய்கிறது PSLV C50. தகவல் தொடர்புக்கான CMS-1 செயற்கைக்கோளோட PSLV C50 அப்படின்ற ராக்கெட் வந்து வியாழக்கிழமை December 17 வந்து விண்ல பாய்கிறது. அடுத்தது உலக தமிழ்ச்சங்க இயக்குனர் பொறுப்பு ஏற்பு. மதுரையில உலக தமிழ்ச்சங்க இயக்குனராக நியமிக்கப்பட்டிருக்க லலிதா December 16 அன்று பொறுப்பேற்கிறாரு. அடுத்து இந்தியா பாகிஸ்தான் போர் வெற்றியின் பொன்விழா ஆண்டு. 1971ஆம் ஆண்டு பாகிஸ்தானுக்கு எதிராக போர்ல இந்தியா வெற்றி பெற்று தன்னுடைய 50வது ஆண்டு பொன்விழாவை December 16 அன்று தொடங்கினுச்சு. அடுத்தது சீனாவுக்கான ஐநா ஒருங்கிணைப்பாளராக சித்தார்த் சாட்டர்ஜி நியமனம். சீனாவுக்கான ஐநா இருப்பிட ஒருங்கிணைப்பாளராக இந்தியாவை சேர்ந்த சித்தார்த் சாட்டர்ஜி வந்து ஐக்கிய நாடுகள் சபையில பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரோஸ் வந்து நியமிச்சிருக்காரு. அடுத்தது 2023 ஒரு நாள் உலகக்கோப்பை தகுதி சுற்று ஆட்டங்கள் ஜிம்பாப்வே நடத்துகிறது. அடுத்து 2030ஆம் ஆண்டின் ஆசிய விளையாட்டுப் போட்டியை நடத்தும் வாய்ப்பை கத்தர் என்ற நிலையில் 2034ஆம் ஆண்டு போட்டியை நடத்தும் வாய்ப்பு சவுதி அரேபியாவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அடுத்து இந்திய ஹாக்கி அணியின் கேப்டன் மன்தீப் சிங் இல்லி சாதிக்குடன் திருமணமானது. இல்லி சாதிக் மலேசியா நாட்டை சேர்ந்தவர். அடுத்து கொரோனாவின் ஆரம்பம் குறித்து ஆய்வு ஜனவரியில் சீனா செல்கிறது சர்வதேச குழு. அடுத்து 4G இணைய சேவை வேகப்பதிவு இறக்கத்தில் ஜியோ முதலிடம். அடுத்து குஜராத்தில் நில அபகரிப்பு செய்தால் 11 ஆண்டுகள் சிறை தண்டனை அமலுக்கு வந்தது புதிய சட்டம். அடுத்து வானிலிருந்து எல்லையில் பாகிஸ்தான் சீனாவை கண்காணிக்க விமானப்படைக்கு 6 புதிய அதிநவீன விமானங்கள் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு தயாரிக்கிறது. அடுத்து 500 கிலோமீட்டர் தூரம் செல்லும் வகையில் 10 நிமிடத்தில் சார்ஜ் ஆகும் பேட்டரி டொயோட்டோ உருவாக்கியது. ஜப்பானை சேர்ந்த டொயோட்டோ மோட்டார்ஸ் நிறுவனம் வந்து திறமான பேட்டரியை உருவாக்குறதுல ஈடுபட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா 10 நிமிடத்துல சார்ஜ் செஞ்சு 500 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் செல்ற, அதாவது 500 தூரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஒரு வாகனம் செல்றதுக்கான அந்த செயல்திறனுடைய ஒரு பேட்டரியை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்த பேட்டரி பாத்தீங்கன்னா ஓடும் வாகன உற்பத்தி நிறுவனங்கள்ல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்து அமேசான் நிறுவனத்தின் முன்னாள் மனைவி மெக்கின்சி ரூபாய் 43,000 கோடி நன்கொடை. உலகில பெரும் பணக்காரர்கள் வந்து மக்கள் நலத்திட்டத்துக்காக நன்கொடை வழங்குவது அதிகரித்து வருது.
அமேசான் நிறுவனத்துடைய நிறுவனருடைய முன்னாள் மனைவி மெக்கின்சி வந்து நன்கொடையா வழங்க முன் வந்திருக்காங்க. இவங்களுக்கு 50 வயது தான் ஆகுது. இந்த மெக்கின்சி வந்து என்ன பண்றாங்கன்னா, இவர் வந்து ஒரு நாவலாசிரியர், அது மட்டும் இல்லாம இவர் ஒரு தொழிலதிபரும். இதோட வந்து daily current affairs முடிஞ்சுது. நம்ம யூடியூப் சேனலோட நேம் TNPSC update, Telegram சேனலோட நேம் TNPSC updates. இந்த டெய்லி கரண்ட் அஃபேரோட PDF வந்து நம்ம டெலிகிராம்ல போஸ்ட் பண்ணுவோம். டெலிகிராம் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ற மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாம போற வீடியோ உங்களுக்கு இன்னும் கூட நோட்டிஃபை ஆகும். இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கும் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல வந்து தெரிவிங்க. Thanks for வாட்சிங். ஜெய்ஹிந்த். உங்களில் ஒருவன்.